ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். thulam rasi காதல் பொருந்தும் ராசிகள். ஏன் பொருந்தும் ராசிகள் பார்க்குறோம், ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்க்கல, பொதுவாக ஒரு ஆண் ஒரு பெண் காதல் பண்ணுறீங்கன்னா அவங்களுடைய டேட்டு டைம் பார்த்து வச்சுருக்கீங்க, அட்லீஸ்ட் டேட் பார்த்து வச்சுக்கிறீங்க. எதனால? சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கும் ஏஜ் டிஃப்ரென்ஸ், ஒரு வயசு ரெண்டு வயசு வித்தியாசமாக இருக்காளா, எனக்கு அக்காவாக இருக்காங்களா அண்ணாவாக இருக்காங்களா, அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு கண்டிப்பாக அந்த டேட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நீங்கள் லவ் பண்ணக்குள்ளே ராசி பார்க்க தேவையில்லை, லவ் பண்ண பிறகு தான் நீங்கள் ராசியை பார்த்துக்கிறீங்க. இது எல்லாருக்குமே பிரபஞ்சத்துடைய ரூல்ஸுங்க. இப்போ இது எதனால பார்த்துக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் சண்டை சச்சரவுகள் பிரச்சனை, ஐயோ சார் எனக்கு இந்த மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க, இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இவங்க இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க, லவ் பண்ணக்குள்ள இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுறது, லவ் பண்ணிட்டு இன்னொரு பையன் லவ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கிற காலகட்டமாக இருக்குது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள் விதி விலக்குக்குள்ளே போய் மாட்டிக்கிறீங்க. அப்போ அது விதி மீறல்கள் இருக்கக்குள்ள உங்களுக்கு எந்த ராசி செட் ஆகணும் அப்படின்னு. இப்போ இவங்களுக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சசாஷ்டக ராசிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில ராசிகள் ஒரு ஆண் பெண் பிறகுள்ள ஆக்சிடென்டல் நடக்குது, விபத்து, கோர விபத்து, திருமணம் நடந்த உடனே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்டை சந்திக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க, நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிறாங்க. பயந்து வாழ்க்கையை பயந்து லவ்வில் தோத்துட்டோன்ற அந்த அச்சத்தோட அவங்க லைஃப்பில் தோத்துடுறாங்க. இது இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த பதிவு வந்து உங்களுக்கு இருக்குது. துலாம் ராசிக்கு செட் ஆகக்கூடியது ஃபஸ்ட்டு மகரம். மகரம் நாலாம் ராசி, அடுத்தது 5 கும்பம். இப்போ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து செட் ஆகக்கூடியது. இப்போ மகரம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் ராசி, நாலாம் ராசி வந்து கேந்திரஸ்தானம். துலாத்துக்கு வந்து இங்கே மகரம் வந்து அதிர்ஷ்ட ராசிகளில் வந்துடும். மகரத்தை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்க சனியோட ஆதிக்கத்தில் இவங்க இருப்பாங்க. சுக்கிரன், சனி சுக்கிரன் அதிநட்பு. அப்போ ரெண்டு பேருமே ரொம்ப காம்ப்ரமைஸ்குள்ளே வருவாங்க, லைஃப்பை அழகாக லீட் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நின்று பேசுவாங்க, உட்காந்து பேசுவாங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடகடன்னு பேசிட்டு வா வா கோர்ட்டில் பார்த்துக்கலாம், வா அங்கே பார்த்துக்கலாம், அப்பா அம்மாட்ட பேசலாம், போலீஸ் ஸ்டெப் அப்படின்றவாங்க. ஆனால் இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நிதானமாக இருந்து என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அழகாக கொஞ்சி காதலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஊடுருவி செல்லும் அந்த காதல். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு மகரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே உங்கள் கூட வந்து நிற்பாங்க. எந்த பிரச்சனைன்னு தான் சொல்லுங்க. மிட் நைட்டில் ஒரு பிரச்சனை வருதா உங்களுக்கு, காதலில் வந்து ஒரு பிரச்சனை, வேற ஏதாச்சும் பிரச்சனை வருதா, ஃப்ரெண்டு திட்டானா, அப்பா அம்மா திட்டாங்களா, நடு ரோட்டில் நீங்கள் நிற்கிறீங்களா, அவங்க தான் நிற்பாங்க. வாடா ஒரு கை பார்த்துக்கலாம், வா மாப்பிள்ள அப்படி சொல்லுவாங்க. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட காசு இல்லையா அவங்க உதவி பண்ணுவாங்க, இவங்ககிட்ட அந்த மாதிரி நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்கோடு அவங்க போவாங்க. லைஃப்பை வந்து லவ்வோட இணைஞ்சி செல்லக்குள்ள உங்களுடைய வாழ்க்கை வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இவங்க தான் உங்களுக்காக வாழ்க்கையை வந்து அர்ப்பணிப்பாங்க. அப்போ வந்து உங்களுடைய லைஃப்பில் ரொம்ப முக்கியமானவங்க மகர ராசியும் கும்பராசி. அந்த கும்பராசி ஏன் நம்ம எடுக்கிறோம்? 5 காதல், பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம். அப்போ அதிர்ஷ்டத்தின் குரல் தான் 5ஆம் இடம். அப்போ உங்களுக்கு துலாமுக்கு இதை ரெண்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக இவங்களுக்கு துலாமுக்கு வந்து செட் ஆகக்கூடிய ராசிகள் மிதுனம்.
மிதுனம் செட் ஆகக்கூடும். அதுக்கப்புறமா கன்னி செட் ஆகக்கூடும். இப்போ இந்த ராசிகளும் பாருங்க, உங்களுக்காக படைக்கப்பட்டவர்கள். 9ஆம் இடம் பாக்கியம், இது 12ஆம் இடம் தான். ஆனால் கன்னிக்கு இது 2ஆம் இடம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 9, 12 வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானமோ, அவரே பாக்கிய அதிபதி 12ஆம் வீட்டு அதிபதியாக வர்றதுனாலும் ரெண்டு பேருமே இந்த லவ்வில் வந்து அவ்வளோ அஃபெக்ஷனாக இருப்பாங்க. எவ்வளோ சண்டை வந்தாலும் விட்டு கொடுத்து போவாங்க. காம்ப்ரமைஸ்குள்ளே அவங்க வந்துடுவாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவமானங்கள் வரும். லவ் பண்ணிகிட்டே இருக்கக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா திடீர் சண்டை வந்து அது மாதிரி அடிச்சுப்பாங்க, நடு ரோட்லேயே அடிச்சுப்பாங்க, வீட்டில் சண்டை போட்டுப்பாங்க. லவ்வுனா தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போடாமல் அந்த லவ்வை பொக்கிஷமாக வச்சுப்பாங்க. கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போவாங்க லவ்வில். வாழ்க்கையில் சாவர வரைக்கும் காதலை நினைத்து கொண்டு வாழக்கூடியவர்கள் மிதுனம், துலாம், கன்னி. இவங்களுக்கு இவங்க செட் ஆவாங்க. சரி, துலாத்துக்கு செட் ஆகாத ராசி எதுங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 6ஆம் ராசி 6, 8. 8 வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அகென்ஸ்ட்டு ரிஷபம், இவங்களோட ராசி அதிபதியாக வருவார். அதில் நம்ம வந்து அதிகமாக சொல்கிறது மீனம். மீனம் பகை. மீனமும் ரிஷபமும் சசாஷ்டக ராசிகள். இப்போ இது வந்து உங்களுக்கு இப்போ ஏன் துலாமுக்கு ரிஷபம் எடுக்கணும்னா சந்திராஷ்டம ராசி. சந்திராஷ்டம ராசி நம்ம பண்ணக்குள்ள பிரச்சனை பிரச்சனை தாங்க. எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா வாண்டடாக நம்ம வந்து நம்மளே வந்து தனக்குத்தானே நம்ம வந்து பிரச்சனையை தேடிக்கொள்வது, இது வந்து ரிஷபம். அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ மீனராசியை அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா துலாமில் உள்ள நட்சத்திரங்களில் கண்டிப்பாக வந்து காதல் அதிகமாக பரிபூர்ணமாக யாருக்கு வரும் பார்த்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திரம் வரும். துலாமில் சூப்பராக லவ் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம், அதுக்கப்புறம் விசாகம் குருவுடைய நட்சத்திரம். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லவ்வுக்காகவே வாழ்வாங்க. எளிமையாக அந்த லவ் பண்ணுவாங்க. ஸோ தன்னுடைய காதலை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஏங்கி கடைசியாக தான் லவ் சொல்லுவாங்க. ஸோ இந்த துலாம் ராசிக்காரங்களாம் லவ்வுக்காகவே பிறந்தவங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கான பதிவாக இருக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை அடையும். நன்றி, வணக்கம்.